அறிவு எப்படி தலைக்கு கிரீடமாக இருக்குமோ அதுபோல அடக்கம் என்பது உன்னுடைய காலுக்கு செருப்பாக இருக்க வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்து உனக்கு துரோகத்தை செய்து இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு எதுவுமே இல்லை என்கின்ற நிலைக்கு தள்ளிய ஒருவருக்கு உன் அப்பன் முருகன் நான் தண்டனை கொடுக்கும் முன்னமே உன்னுடைய குலதெய்வமானது ஒரு தண்டனையை கொடுத்து விட்டது. அவர்கள் கொடுத்த தண்டனை என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். என் தங்கமே, பொதுவாகவே அடுத்தவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து சந்தோஷப்படுகின்ற குணம் என் பிள்ளைகளுக்கு ஒரு பொழுதும் கிடையாது. ஆனால் வேண்டும் என்றே துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுப்பவர்களையும் நாம் எவ்வளவுதான் அவர்களுக்கு நல்லதை செய்தாலும் அவர்கள் நமக்கு கெடுதலைத்தான் செய்வார்களே என்று இருக்கும் பொழுது அதை நாம் கண்டுகொள்ளாமல் இருக்க முடியுமா? நீ வேண்டுமானால் இதையெல்லாம் சர்வசாதாரணமாக எடுத்து கொள்ளலாம். ஆனால் நானும் நீ வணங்குகின்ற உன்னுடைய குலதெய்வமும் இதை எப்பொழுதும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. உனக்கு இவர்கள் கொடுக்கின்ற துன்பங்களுக்கு நிச்சயமாக தீர்வினை பெறத்தானே வேண்டும். அதை நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கத்தான் வேண்டும். இல்லை என்றால் என் பிள்ளை நிச்சயமாக இதைவிட பெரிய துன்பங்கள் இவர்களால் உனக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது நீ எதையும் நினைத்து அன்றே இவர்களுக்கு தெய்வம் தண்டனையை கொடுக்காமல் விட்டுவிட்டதே என்று சொல்லி நீ என் மீதுதான் வருத்தப்படுவாயல்லவா? என் பிரியமே, துரோகத்தை விட்டு வைப்பது நமக்கு நல்லதல்ல. ஏனென்றால் அது நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையை அழித்துவிடும். அதற்கு நாம் அனுமதி கொடுப்பதை நிறுத்திவிட்டு அந்த துரோகத்தை வேரறுத்து விட்டோமானால் உன் வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி பிறந்துவிடும் என்று சொல்லித்தான் இந்த கந்தன் அவர்களை பழிவாங்க புறப்பட்டிருந்தேன். ஆனால் அங்கு நான் கண்ட காட்சி, எனக்கு முன்னமே அவர்களுக்கு தண்டனை கிடைத்து விட்டது. என் பிள்ளையே, எந்த ஒரு குடும்பம் உன் வாழ்க்கையை நிலை குலையச் செய்ததோ, எந்த ஒரு குடும்பம் உன்னுடைய மனதை வேதனைக்கு ஆளாக்கியதோ, அந்த குடும்பம் இன்று சின்னா பின்னமாகி கிடக்கின்றது. குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லாமல், ஆணென்றும் பெண்ணென்றும் பாராமல் ஒருவருக்கொருவர் அடிபிடி சண்டைகளிலும் ஈடுபட்டு மற்றவர்கள் பார்த்து சிரிக்கின்ற நிலைமைக்கு இவர்கள் சென்று விட்டார்கள் என்பதுதான் உண்மை. இப்படி ஒரு நிலை இவர்களுக்கு வருவதற்கு என்ன காரணம்? இவர்கள் அடுத்தவர்களுக்கு செய்தது தனக்கும் நடக்கும் பொழுதுதானே அதன் வேதனை என்னவென்று தெரியும். இன்னொருவர் குடும்பத்தில் பிரச்சனைகள் நடக்கும் பொழுது அதை பார்த்து கை கொட்டி சிரித்தார்கள் அல்லவா? இப்பொழுது அவர்கள் குடும்பத்திலும் அந்த பிரச்சனை நடக்கும் பொழுதுதானே உண்மை என்னவென்று புரியும். தான் பட்ட கஷ்டங்களை எல்லாம் இவர்கள் அனுபவிக்கும் பொழுது என் பிள்ளை நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் சந்தோஷம் வந்துவிட வேண்டும். நீ இவர்களுக்காக இரக்கப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. கந்தன் நானே இறங்கி ஒரு காரியத்தை செய்ய நினைத்திருக்கிறேன் என்றால் அப்பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டாமா? இவர்கள் எந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கிறார்கள், இவர்கள் எந்த அளவிற்கு உனக்கு துன்பங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்று. என் பிள்ளையே, பொதுவாகவே மற்றவர்களை காயப்படுத்த நினைப்பதும் இன்னொருவரின் சந்தோஷத்தில் தான் சந்தோஷம் காண நினைப்பதும் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதிலும் இந்த கந்தனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒரு பொழுதும் முடியாது. அதே நேரத்தில் உன் குலதெய்வமும் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்களா என்ன? நிச்சயமாக அதனை அவர்கள் செய்ய மாட்டார்கள். அதனால் இன்றிருக்கின்ற இந்த சூழ்நிலைகளினால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை பாடாய்படுத்தியது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய நன்மைகள், இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரக்கூடிய உண்மைகள் என்று இவை எல்லாமும் தொடர்ச்சியாக உன்னை வந்து சேரப்போகின்றது. உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு குலதெய்வம் மிக பெரிய தண்டனையை கொடுத்த பொழுது இவர்கள் இனமும் திருந்தவில்லை என்றால் நிச்சயமாக இனி இவர்கள் குடும்பமே வெளியில் தலை காட்ட முடியாதபடிக்கு தெய்வம் மேலும் மேலும் இவர்களுக்கு பெருங்கஷ்டங்களை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். தெய்வம் கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள முடியாதவர்களுக்கு வாழ்க்கையில் என்றுமே துன்பங்கள் மட்டுமே நிரந்தரம். அடுத்தவர்களின் கண்ணீரை கண்டு சிரிப்பவர்களுக்கு காலம் முழுவதும் கண்ணீர் சிந்த வேண்டிய நிலை நிச்சயமாக ஏற்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்காக உன் குலதெய்வம் இந்த விஷயத்தை செய்யாத பட்சத்தில் உன் முருகன் அதனை உனக்கு நிச்சயமாக செய்திருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு அதனை நடத்தி கொடுத்திருப்பேன் என்பதனை நீ மறக்காதே. நல்ல விஷயங்கள் எல்லாம் உனக்கு வேண்டி இந்த கந்தன் உன் முன்னால் நிற்கும் பொழுது நீ எதற்கும் மனம் கலங்கி விடாதே. நீ எந்த விஷயத்திற்கும் மனம் தயக்கம் காட்டாதே. உனக்கு எப்பொழுதுமே நல்ல நிலை கூடி வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான நன்மைகளை என்றும் என்றென்றும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் செய்வாய். உன் குலதெய்வம் இவர்களுக்கு இப்பொழுது கொடுத்திருக்கின்ற இந்த தண்டனையிலிருந்து இனி ஒரு காலமும் இவர்களின் குடும்பம் மீண்டு வந்து விட மாட்டார்கள். மேலும் மேலும் பல பிரச்சனைகள் இவர்களுக்கு வரத்தான் செய்யும். அது மட்டுமல்ல, இனி உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் ஒரு நொடிப்பொழுதேனும் நினைத்து விட்டால் போதும், உன் குலதெய்வம் இவர்களை நின்று அடிக்கும். குலத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் தானே என்று பாவம் பார்த்து அவர்களுக்கு பார்த்து பார்த்து தண்டனையை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லை மீறி செல்லும் பொழுது தன்னுடைய நிலை கடந்து அடுத்தவர்களுக்கு துன்பங்களை கொடுக்கும் பொழுது இனி ஒரு காலமும் இவர்களால் இதிலிருந்து மீண்டு வந்துவிட முடியாது. கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு கஷ்டங்களை இவர்களுக்கு இந்த வாழ்க்கை காண்பித்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, அடுத்தவர்களுக்கு சொல்வது போலத்தான் உனக்கும். எப்படி உனக்கு துரோகங்களை செய்து உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை குலதெய்வம் விட்டு வைக்கவில்லையோ, அதுபோலத்தான் நீயும் யாருக்கும் எந்த காலத்திலும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்து விடாதே. தெய்வம் நீ தவறு செய்தாலும் உன்னை மன்னிப்பார்கள் என்று நினைக்கக்கூடாது. நீ நினைக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய்.
இனி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வழிநடத்தும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். அப்பன் முருகன் நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகள் உண்மையாகவே உன் மனதிற்கு ஆறுதலை கொடுத்திருக்கிறது என்றால் ஓம் என்று எனக்கு இன்று பதிவிட்டுச் செல். நிச்சயமாக உன் அப்பன் நானும் பெருமகிழ்ச்சி அடைவேன். என் பிள்ளையின் மனதிற்கு மிகுந்த ஆறுதலை கொடுத்து விட்டோம் என்று சொல்லி உன் அப்பன் நானும் சந்தோஷமடைவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் உனக்காக நான் இருக்கின்றேன். தேவையில்லாமல் எதையும் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.